ஜெயலலிதாவின் அறுபத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை ஒட்டி ஓ பன்னீர்செல்வம் தமிழகம் முழுவதும் நீதி கேட்டு ஒரு பயணத்தை நிகழ்த்தவிருக்கிறார். சசிகலா தலைமை இப்போது அம்பலப்பட்டு போயுள்ளது. மக்களிடம் சசிகலா மீதான வெறுப்பு அதிகரிக்கும் சூழலில் ஓ பன்னீர்செல்வம் தனக்கான இடத்தை உருவாக்க துடிக்கிறார். இந்நிலையில் ஒரு சாதாரண வாக்காளனாக ஓ பன்னீர்செல்வத்திடம் சில கேள்விகள். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு சசிகலா அதிமுகவின் பொதுச் செயலாளர் ஆக வேண்டும் என்ற கோரிக்கைகள் எழுந்தபோது முதல் எதிர்ப்பு குரல் எழுப்பியவர் அதிமுகவை சேர்ந்த நடிகர் ஆனந்த்ராஜ். ஆனால் நீங்களோ உங்களிடம் இருந்து முதல்வர் பதவியை பறிக்கும் வரை சின்ன முனகலை கூட எழுப்பவில்லை. அதிமுகவில் பெரிதாக எந்த பொறுப்பிலும் இல்லாத சாதாரண பேச்சாளரான ஆனந்த்ராஜுக்கு இருந்த நேர்மை கூட உங்களிடம் இல்லாமல் போனது ஏன்? தியானம் செய்வது உங்களது நீண்ட நாள் பழக்கமா, அல்லது முதலமைச்சர் பதவி பறிபோன அன்றைய இரவுதான் தியானம் செய்ய கற்றீர்களா? ஜெயலலிதாவின் மரணம் குறித்து விசாரணை கமிஷன் அமைக்கப்படும் என்று அறிவித்தீர்கள். அதுவும் சசிகலாவுக்கும் உங்களுக்குமான பிரச்சனை உச்சத்தை அடைந்த போது. உங்கள் நாடி நரம்பு ரத்தம் எல்லாம் அம்மாதான் என்றால் அவர் இறந்த மறுநாளே நீங்கள் சந்தேகம் எழுப்பியிருக்கலாமே. உங்கள் அபிமானத்துக்குரிய தலைவியின் மரணத்திலேயே உங்களுக்கு சந்தேகம் என்றால் அது பதவி பறிபோன பின் தான் வெளிப்படும் என்றால் அந்த அபிமானமே சந்தேகத்துக்குரியதாகிறதே. எழுபத்தைந்து நாட்களும் எங்களை ஜெயலலிதாவை பார்க்க சசிகலா அனுமதிக்கவில்லை என்று இப்போது சொல்லியிருக்கிறீர்களே, இவ்வளவு நாட்கள் தாங்கள் பிரியத்துக்குரிய தலைமை தங்களிடமிருந்து மறைக்கப்பட்டால் உலகத்தில் எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் அதற்கு எதிராக மிகப்பெரிய போராட்டமே வெடித்திருக்குமே. உங்கள் கட்சியில் ஏன் அது நடக்கவில்லை? ஜெயலலிதா நலமுடன் தான் இருக்கிறார், விரைவில் வீடு திரும்புவார் என்று அடிக்கடி சொன்னவர்களில் ஒருவர் இப்போது உங்கள் அணியில் இருக்கும் பொன்னையன். அதற்கு உடந்தையாக இருந்தவர் என்ற முறையில் பொன்னையனும் குற்றவாளி என்று எடுத்துக் கொள்ளலாமா? எதிர்க்கட்சித் தலைவரை பார்த்து பன்னீர்செல்வம் சிரித்து பேசினார் என்று சசிகலா ஆவேசமாக குற்றம் சாட்டிய போது சிரிப்பது மனிதர்கள் இயல்பு, மிருகங்கள்தான் சிரிக்காது என்று சூடாக பதிலளித்தீர்கள். நியாயமான பதில்தான். ஆனால் ஜெயலலிதா உயிருடன் இருந்தவரை நீங்கள் எந்த எதிர்க்கட்சிக்காரர்களையும் பார்த்து சிரித்ததில்லை. அப்படியானால் ஜெயலலிதா உங்களை மனிதர்களாக நடத்தியதில்லை என்று எடுத்துக்கொள்ளலாமா? மூச்சுக்கு முன்னூறு தடவை அம்மாவின் ஆன்மா பேசியது, அம்மா வழியில் நடப்போம் என்கிறீர்கள். இப்போது உங்கள் அம்மாவான ஜெயலலிதா உச்ச நீதிமன்றத்தால் உறுதி செய்யப்பட்ட ஊழல் குற்றவாளி. ஓர் ஊழல் குற்றவாளியின் வழியில் நடப்போம் என்று சொல்லும் உங்கள் அரசியல் பாதை நேர்மையாக இருக்கும் என்று எப்படி நாங்கள் நம்புவது? நீங்கள் முதல்வராக இருந்தபோது தலைமை செயலகத்திலேயே அப்போது தலைமை செயலாளராக இருந்தவரின் அறையிலேயே ரெய்டு நடந்தது. அதற்கு பின் ராம மோகன்ராவ் பேட்டியளித்த போது ஜெயலலிதா முதல்வராக இருந்திருந்தால் இப்படி நடக்கவிட்டிருக்க மாட்டார் என்று பேட்டியளித்தார். இது குறித்த உங்கள் கருத்தை நீங்கள் இதுவரைக்கும் சொல்லவே இல்லையே. சசிகலாவின் ஆதிக்கம், ஜெயலலிதா மரணத்தில் மர்மம், இதை பற்றியெல்லாம் இப்போது நிறைய பேசுகிறீர்கள். ஆனால் ஜெயலலிதா உயிருடன் இருந்தபோது நீங்கள் நத்தம் விஸ்வநாதன் ஆகியோர் மீது கார்டனில் விசாரணை நடந்ததாகவும் நீங்கள் வீட்டு சிறை வைக்கப்பட்டதாகவும் செய்திகள் வெளியானதே, அது குறித்தும் விளக்கம் அளிப்பீர்களா? இறுதியாக ஒரே ஒரு கேள்வி. நீங்களும் சேகர் ரெட்டியும் திருப்பதியில் மொட்டை போட்டபடி நிற்கும் புகைப்படம் ரொம்பவே பிரபலம். அந்த மொட்டை என்பது தமிழ்நாட்டுக்கான குறியீடு என்று எடுத்துக்கொள்ளலாமா?
மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.